نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، عن ابن عمر رضي الله تعالى عن النبي صلى الله عليه وسلم قال: لا يقيمن أحدكم الرجل من مجلسه ثم يجلس فيه، أو قال يا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் சபை ஒழுக்கம். ஒரு சபை கூடக்கூடியது உயர்ந்தவர், தாழ்ந்தவர், வசதியுடையவர், ஏழை, கருப்பர், வெள்ளையர் என்பதெல்லாம் நிறத்தை வைத்தோ பணத்தை வைத்தோ முடிவு செய்வதல்ல. இஸ்லாம் அமைக்கக்கூடிய இந்த சபை ஒழுக்கங்களில் முக்கியமாக சொல்லக்கூடியது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது கூறுகின்றார்கள், உங்களில் ஒருவர் மனித ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை அவர் அமர்ந்திருக்கும் இடத்தில் இருந்து எழுப்பிவிட்டு பிறகு அந்த இடத்தில் அமர வேண்டாம். இது உமர் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. அதாவது இப்ப பள்ளிவாசல் இருக்கு, அல்லது வேறு ஏதாவது ஒரு சபைகளாக இருக்கிறது, வழிபாடு தலங்களாக இருக்கிறது. இந்த இடங்களில் வந்து அனைவர்களுமே சமம்தான். தனிப்பட்ட யாருக்கும் எந்த ஒரு முன்னுரிமையும் அங்கே இல்லை. அங்கே ஒருவர் வருகின்றார், ஒருவர் அமர்ந்திருக்கின்றார், அந்த இடத்தை விட்டு அவரை எழுப்பிவிட்டு பின்னர் வரும் ஒருவருக்கு அந்த இடத்தை கொடுப்பது என்பது கூடாத செயல். எந்த அளவிற்கு சொல்றாங்க, இது இங்க மட்டும் அல்ல, பள்ளிவாசல் இந்த இது மட்டும் இல்ல, சாதாரண சபை மட்டுமல்ல, மினா, முஸ்தலிஃபா, அரப்பா இந்த இடங்கள்ல இருக்குல்ல. இப்ப அங்க போய் ஒருத்தர் வந்து முன்னாடி போய் டென்ட் போட்டு உட்கார்ந்துறாரு. அங்க டென்ட் போட்டு உட்கார்ந்தவரை வந்து இல்லைங்க இது உங்களுக்கு சொந்தம் இல்லைங்க, எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பக்கூடாது. அங்கே இருந்தாலும் யார் முன்னாடி வந்து யார் எதை அவர்கள் பதிவு செய்து வருகின்றார்களோ அவர்களுக்கு தான் அந்த இடம், முன்வரப்பட்டவர்களுக்கு தான். பின்வரப்பட்டவர்கள் பின்னால் அமர்ந்து கொள்ள வேண்டிதான். அடுத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சொல்றாங்க, உங்களில் ஒருவர் தாமதம் தான் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து எழுந்து சென்று விட்டார். ஒருத்தர் இங்க உட்கார்ந்திருக்காரு, எழுந்து சென்றாரு, போயிட்டாரு, திரும்ப வர்றாரு. அவரு வந்து இது எனக்கு இடங்க, நான் இங்கதான் உட்கார்ந்திருந்தேன் அப்படின்னு சொன்னா அவருக்கு அந்த இடத்தை விட்டு கொடுத்துருந்தான், அவருக்கு தான் அது சொந்தம்.
திரும்பி வந்தால் அவரே அந்த இடத்தில் இடத்திற்கு உரியவராவார் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஹதீஸை அறிவிக்கிறார். அப்ப ஒரு மனிதன் தங்களுடைய இடத்தை புக்கிங் செய்து கொள்றாரு, அல்லது வேற ஏதாவது ஒன்றை கொண்டு அவர் அடையாளப்படுத்தி விடுகின்றார். போறப்ப வந்து ஒரு கர்ச்சீப்பை போட்டு போயிடுறாரு. பள்ளிவாசல்ல இருக்கும், இல்ல ஏதோ ஒன்று இருக்கு, இவருடைய தந்திரங்கள் ஏற்படலாம் அல்லது தேவைகள் சுயதேவைகள் ஏற்படலாம். இவர் முன்னாடி வந்து உட்கார்ந்து இருந்தாரு, கேட்டுட்டே இருந்தாரு. இப்ப என்ன செய்யறாரு, எந்திரிச்சு போறப்ப அங்கக்குள்ள கர்ச்சீப்பு போட்டு அல்லது ஏதோ ஒண்ணு போட்டு போறாரு, இல்ல எதுவுமே போடல, அவர் பாட்டுக்கு விட்டு போறாரு. இது போல போனவர் ரிட்டர்ன் திரும்பி வர்றாரு. வந்தோடனே கொஞ்சம் நாண்டுக்குங்க பாய், நான் தான் இங்க உட்கார்ந்துருந்தேன் அப்படின்னா எப்படி நம்ம முறைச்சு பார்க்க கூடாது அவரை. நீ உட்கார்ந்துருந்தீங்கன்னா எந்திரிச்சு தான் போயிட்டீங்கல்ல, அந்த வார்த்தையில நம்ம எல்லாம் செய்யற சொல்றதுக்கெல்லாம் அனுமதி இல்லை. ஏன் அப்படின்னா அவர் உட்கார்ந்து இருந்தாரு, அவர் முன்கூட்டி வந்திருந்தாரு, எல்லாம் இதா இருந்தாலும் அவருக்கு தான் இந்த முன்னுரிமை, அவர் தான் அமர வேண்டும். அவரா பார்த்து சரி சரி நீங்க உட்கார்ந்துருக்கீங்களா, சரி நான் அந்த பின்னாடி உட்கார்ந்துக்கிறேன் அப்படின்னு அவரா சொல்லிட்டு போறாரு அப்படின்னா அது பெருந்தன்மையில் விட்டுக் கொடுப்பது என்பது தவறு இல்லை. ஆனால் இவர் வசதி படைத்தவர், இவர் அதிகாரம் படைத்தவர் என்பதற்காக வேண்டி அவங்களுக்கு விட்டுக் கொடுக்கறதுக்கு அவசியம் இல்லை. ராஜாவே வந்தாலும் சரி, நாட்டுடைய அதிபதியே வந்தாலும் சரி, முன்னாடி அவங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன சொன்னா முன்னாடி போய் உட்கார்ந்துக்குங்க. ஆனா அவர்களுக்காக வேண்டி ஒரு இடத்தை போட்டு வச்சிருக்காங்க. ஒரு சபைகள்ல ஒரு மீட்டிங் நடக்குது அப்படின்னா சேர்ல பேர் போட்டு வச்சிருப்பாங்க, இது இவங்க வந்து அமரக்கூடிய இடம் அப்படின்னு. இப்ப அவங்களுக்காக வேண்டி அது ஒதுக்கப்பட்ட இடம். அந்த இடத்துல என்ன அந்த இடத்துக்கு தான் சொல்றாங்க, அந்த இடம் பிரச்சனை இல்லை. அப்படி ஒதுக்கப்பட்டிருந்த இடங்களில் அவர்கள் வந்து அமரலாம். ஆனால் அவர்களுக்காக வேண்டிய பள்ளிவாசல் பொதுவாக மக்கள் உட்காரக்கூடிய இடங்களை நீங்க ஒதுக்காதீங்க, அது செய்யக்கூடாது. அது அவர் வந்தாங்க முன்னாடி வரணும். அதே ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இங்க ஒரு மூன்று மனிதர்களை பற்றி வரக்கூடிய மனிதர்களை சொல்றாங்க. மஸ்ஜித் நபவியில பள்ளிவாசலில் அமர்ந்திருந்து அமர்ந்திருந்த பொழுது மூணு நபர்கள் வந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்திருக்காங்க. அப்ப மூன்று பேர்கள் வர்றாங்க. அவங்க ரெண்டு பேர் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி போனாங்க. மற்றொரு நபர் வந்து என்ன செஞ்சிட்டாரு, அவர் வாட்டுக்கு போயிட்டாரு. என்னத்த இங்க போய் உட்கார்றது, கூட்டமா இருக்கு போங்க அப்படின்னு அவர் வாட்டுக்கு போறாரு. உள்ளே வந்த இருவர்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்த இடத்தை நோக்கி முன்னோக்கி வர்றாங்க. வந்தவங்க என்ன செய்யறாங்க, ஒருத்தர் பாக்குறாரு, சுத்தி முத்தி பாக்குறாரு. பார்த்து ஒரு இடத்துல இடம் கிடைச்சிச்சு, ரவுண்டா உட்கார்ந்துருக்காங்க, அமர்ந்திருக்காங்க, இடம் கிடைச்சுன்னா அந்த இடத்துல போய் உட்கார்ந்தாரு. ஒன்னு ரெண்டாவது நபர் வந்தாரு, வந்து நின்று பார்த்தாரு, எங்கேயுமே இடம் இல்லை, பின்னாடி வரிசையில உட்கார்ந்தாரு.
மூன்றாவது நபர் இவர் போயிட்டாருல்ல, இவர் அந்த சபைக்கே வரல, பேசாம போயிட்டாரு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மூன்று நபர்களுடைய செயல்பாடுகளை வைத்து பார்த்து சொல்லும் பொழுது சொன்னார்கள், இம்மூவரையும் பற்றி உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அவர்களில் ஒருவரோ அல்லாஹ்விடம் ஒதுங்கினார், அல்லாஹும் அவரை அரவணைத்துக் கொண்டார். வந்தவர் என்ன சரி, அல்லாஹ்விட்ட ஒதுங்கி ஒதுங்கிட்டாரு. ஒதுங்கிட்டாரு என்ன, அந்த சபைக்குள்ள அவர் வந்துட்டாரு, அந்த ரவுண்டுக்குள்ள அவர் வந்துட்டாரு. இவர் ஒதுங்கினாரு, அல்லாஹும் அரவணைத்துக் கொண்டான் என்று முதல் நபரை பற்றி சொல்லிவிட்டு, மற்றொருவர் மக்களை தாண்டி செல்ல வெட்கப்பட்டார், அல்லாஹும் அவர் விஷயத்தில் அவரை தான் தடுக்க வெட்கப்பட்டார். வேணாங்க, அவர் வெட்கப்பட்டாரு, சரி மக்களை தாண்டி இங்க போய் நம்ம உள்ள போய் உட்காரணுமே அப்படின்னு அவரு கொஞ்சம் வெளியே நின்றாரு, பின்னாடி உட்கார்ந்தாரு. அல்லாஹும் அவருடைய வெட்கத்துக்கு தகுந்தாப்புல அதை அலட்சியப்படுத்தாம அல்லாஹும் அவரை தடுக்காமல் வெட்கப்பட்டு அரவணைச்சு கொண்டான். மூன்றாவது அவரை அலட்சியப்படுத்தினார், எனவே அல்லாஹும் அவரை அலட்சியப்படுத்துகின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப இது எந்த சமயத்துல தெரியுமா? நம்ம கூட உட்கார்ந்துருப்போம், தொழுகை முடிச்சுட்டு இப்ப இந்த காலையில பஜருடைய சமயங்கள் நடக்குது அல்லது ஏதாச்சும் ஒரு சபைகள் நடக்குது அப்படின்னா அந்த சபைகளை அமர்ந்து கொண்டே இருப்பார்கள், அலட்சியப்படுத்தி விட்டு எந்திரிச்சு போயிடுவாங்க. ஏதோ ஒரு முக்கியமான வேலைகள் இருக்கு அப்படின்னு போறதா இருந்தா பிரச்சனை இல்லை. ஒரு அர்ஜென்ட் இல்ல பஸ் போகணும் அப்படின்னு ஒரு முக்கியமான வேலைகள் இருக்கு, அதனால போறோம். இல்ல ஒரு தங்கடைகள் வந்துச்சு டக்குன்னு எந்திரிச்சு போறோம்னா அது பிரச்சனை இல்லை. மொத்தத்துக்கே ஒண்ணே இருக்காது, இவர் வெளியே போயிட்டு வந்து கதை பேசுறதுக்காக ஓடுவாரு. நீ அலட்சியப்படுத்தி விட்டு செல்லும் பொழுது இது அடுத்தவங்களுடைய கதைகளை பேசக்கூடிய இடமாக நம் பள்ளிவாசல்களை வச்சிருக்கிற அந்த இடங்கள்ல நம்ம இருக்க வேண்டிய தேவையே இல்லை. ஒண்ணும் சொல்ல போனா அப்படி வெட்டி கதைகளை பேசுறாங்கன்னா அங்க விரட்டியும் விடலாம். பள்ளிவாசல் அதற்குரியது இல்லை என்பதாக சொல்லி, அப்ப அல்லாஹ்வுடைய பள்ளியில் அல்லாஹ் அல்லாஹ் ரசூலை பற்றி இந்த விஷயங்களை பேசக்கூடிய இடங்களில் இருந்து அலட்சியப்படுத்தி விட்டு செல்லும் பொழுது அல்லாஹும் அவர்களை அலட்சியப்படுத்தி விடுகின்றார் என்பதை நாம் வழங்க வேண்டும். அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, சபைகளுடைய ஒழுக்கம் என்பது, நாகரிகம் என்பது யார் முன் வருகின்றார்கள் அவர்களுக்குத்தான் முன்னுரிமை இருக்க வேண்டும். எவர்களுக்கும் எந்த ஒரு செல்வந்தர்களுக்கோ எந்த ஒரு பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கோ முக்கியத்துவம் என்பது கிடையாது. எல்லோரும் அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் ஒரே சமம்தான் என்பதை இஸ்லாம் சபை ஒழுக்கத்தின் மூலியமாக நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹ் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.